இன்னைக்கு ஆக்சுவலாக Madurai யில் ராத்திரி தங்கினதுனால Madurai யில் இருக்கேன்னுட்டு கலெக்டரும் ரொம்ப கோஆப்ரேட்டிவாக ரிக்வெஸ்ட் பண்ணார். Madurai கோவிலில் தரிசனம் நடந்துச்சு. அதே மாதிரி அந்த தீக்குள்ளான அந்த பகுதியையும் பார்த்துட்டு வந்தோம். அதை ரெஸ்டோர் பண்ணுறதுல Madurai மீனாட்சி அம்மன் கோவில் தேவஸ்தானத்தை சேர்ந்த அதிகாரிகளும் கலெக்டர் அவர்களும் அரசும் என்டோமெண்ட் டிபார்ட்மெண்ட் எல்லாரும் சேர்ந்து அதை ரெஸ்டோர் பண்ணுறதுல நல்ல முயற்சி எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. பார்த்துட்டு வந்தேன். மத்திய அரசின் மூலமாக அதுக்கு ஏதாவது உதவி பண்ணணுன்னா கூட உதவி பண்ணுறதுக்கு ஏதுவாக நானும் மத்திய அரசில் போய் ரிக்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன். அந்த கோவிலுடைய முன்ன இருந்த அழகு திருப்பி வரணும். அந்த கோவில் ஒரு பாரத நாட்டுக்கே ஒரு ஹெரிட்டேஜ் மானுமெண்ட். அது தவிர ஒரு பக்தி வழிபாடு, ஆன்மீகம், இந்து தர்மம், இது எல்லாத்திற்கும் ஒரு ஆங்கராக இருக்கக்கூடிய இடம். எல்லாரையும் கவரக்கூடிய டூரிஸ்ட் அட்ராக்ஷன் நான் சொல்ல மாட்டேன், டூரிசம் அட்ராக்ஷன் அப்புறம், but it is more than that. அதனால் அதை நம்ம திருப்பி புனர் உத்தாரணம் பண்ணுறதுல எல்லாரோட பங்கும் இருக்கணுன்றது என்னுடைய அபிப்பிராயம். அதை தவிர இன்னைக்கு ஊரில் சோஷியலி ரெலவெண்ட் கூட கள்ளழகர் இன்னும் ஊரில் இருக்காருன்னு சொன்னது தெரிஞ்சு அவரையும் போய் ஒரு தரிசனம் பண்ணிட்டு வரணும்னு அவர் மண்டபப்படி எங்கே இருந்துச்சோ அங்கே போய் மக்களோட கூடி அங்கேயும் கள்ளழகரையும் ஒரு தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அதுதான் Madurai யில் சொல்ல வேண்டியது. நான் வந்த வேலையெல்லாம் ramanathapuram த்துலேயும் Viruthunagar லையும். So thank you.
நேற்று போய் பார்த்ததுல மேடம், எப்படி அந்த கிராமங்களை சென்றடைந்திருக்கிறதா அந்த
நான் Viruthunagar நேற்றுக்கு ramanathapuram த்திலே இது ப்ரெஸ்ஸில் சொன்னேங்க. நிறைய அந்த 6 ஸ்கீம்ஸ் மத்திய அரசின் மூலமாக 6 ஸ்கீம்ஸ் மக்களிடையே போக வேண்டிய 6 ஸ்கீம்ஸில் ப்ரோக்ரஸ் நிறைய ஸ்கீம்ஸில் இருக்குது. ஆனால் ஜன்தன் யோஜனை போல் வங்கி கணக்கு ஆரம்பிக்க வேண்டிய அந்த ஸ்கீமில் இன்னும் கொஞ்சம் கேப்ஸ் இருக்குது. அதை வந்து 5ஆம் தேதி மே மாதத்துக்குள்ள, ஏன்னா இந்த Gram Swaraj Abiyan, அதாவது கிராமத்தின் சுயேட்சையாக கிராமம் தானே முன்ன எடுத்துகிட்டு போகிறதுக்கான உதவி கொடுக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிற மூவ்மெண்ட்டு நம்ம மத்திய அரசு மூலமாக பண்ணுறோம். அது ஏப்ரல் 14 அம்பேத்கர் ஜெயந்தி அன்னைக்கு ஆரம்பித்து மே 5ஆம் தேதி வரைக்கும் நடக்க வேண்டிய ப்ரோக்ராம். அதனால தான் இப்போ இன்னொரு ஒரு ஆங்கிளும் வந்திருக்கு. 70% மேலே 75% மேலே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய அந்த கிராம பஞ்சாயத்துக்களை ஊராட்சியில் போய் இந்த 6 ஸ்கீம் அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கான்னு பாருங்கன்னு சொல்லி தான் எங்களை அமைச்சர்கள் எல்லாரையும் மோடி அவர்கள் எல்லா நாடு முழுவதும் அனுப்பியிருக்காங்க. அதில் 1477 கிராமங்கள், அப்பேற்பட்ட கிராமங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த 1477 கிராமத்திற்கு உட்பட்டு 34 கிராமம் ramanathapuram த்துலேயும் 35 கிராமங்கள் Viruthunagar லேயும் இருக்கிறதா சொன்னாங்க. கலெக்டரோட பேசி அந்த கிராமங்களில் தான் போய் பார்த்தோம். இந்த 6 ஸ்கீம்ஸும் அந்த கிராமங்களில் நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. அதில் கேப்ஸ் இருக்கிறது 5ஆம் தேதி மேக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா தான் நடந்துட்டுருக்கு.